வீட்டை கவனிச்சுக்கிற பெண்களுக்கு வந்துட்டு ஹோம் மேக்கராக இருக்கக்கூடிய பெண்களுக்கு மனசோர்வு அப்படின்றது நிறைய இருக்கு. அதுலேருந்து நாங்கள் வெளியில வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க சார். ஸோ பெண்கள் மனசோர்வு நீங்கன்னா என்ன பண்ணணும்?
அல்டிமேட்டாக மொத்தத்தில் ஹவுஸு ஒய்ஃபாக இருந்துட்டு அவங்களுக்கு தான் ஸ்ட்ரெஸ் அதிகம். காரணம், அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்கு பதில் டிஸ்கரேஜ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எப்பவுமே டிஸ்கரேஜ் வந்துட்டு ஜென்ஸ் பண்ணக்கூடாது. கடவுளை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக பேசுகிறோம். டிஸ்கரேஜ் பண்ணாக்க சப்போர்ட் பண்ண மாட்டார். என்கரேஜ்னாவே பாசிட்டிவாக பேசுகிறதுக்கு அர்த்தம். என்கரேஜ்னு சொன்னால் பாசிட்டிவாக பேசுகிறதுக்கு ஒரு அர்த்தம் அது. நீங்கள் அப்படி பேச பேச அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். அந்த வீட்டுக்குள்ளே பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே இருக்குன்னு சொன்னாலே அந்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் நல்ல விஷயங்களாக நடக்கும். நல்ல விஷயம் நடக்கும்போது கடவுள் சந்தோஷப்படுவார், எல்லாமே கொடுப்பார். இப்போ தான் குரூப் குரூப்பாக ஆன்மீகத்துக்கு இருக்குது. பாராயணம் படிங்க, கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள், குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிடுங்க, வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணுங்கள், மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிடுங்க. உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்க அன்னெசரியான அந்த தாட்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த மந்திரத்து மூலிமா அது வெளியேற்றிடும். ஃப்ரீயாக இருப்பீங்க, ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. அவங்க கேட்டால் போல் பெண்களும் இப்போ ஃப்ரீயாகிடுவீங்க.
FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல பெண்களுடைய மனசோர்வு நீங்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மட் நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் மகாஸ் தன்சேகர் ராஜா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்மளுடைய சேனல்ல வந்து ஆன்மீகம், ஜோதிடம், அதுக்கப்புறமா வந்துட்டு numerology அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம் சார். நல்ல விஷயங்களை மக்களுக்கு கடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில வந்து நிறைய பெண்கள் வந்து நம்மளுடைய சேனலை பார்க்குறாங்க. நம்மளுடைய வீடியோஸ் கீழே அவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை எல்லாம் கேள்விகளாக வந்து பதிவிடுறாங்க சார். அப்படி ஒருத்தவங்க பதிவிட்ட கேள்வியை தான் நம்ம வந்து இந்த எபிசோட்ல பார்க்க போறோம் சார். பெண்களுக்கு மனசோர்வு அதிகமாக இருக்குது. அதுவும் முக்கியமாக வந்து ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லக்கூடிய வீட்லேயே வந்து இருந்து வீட்டை கவனிச்சுக்கிற பெண்களுக்கு வந்துட்டு ஹோம் மேக்கராக இருக்கக்கூடிய பெண்களுக்கு மனசோர்வு அப்படின்றது நிறைய இருக்குது. அதுலேருந்து நாங்கள் வெளியில வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க சார். ஸோ பெண்கள் மனசோர்வு நீங்கன்னா என்ன பண்ணணும்?
housewife அப்படிங்கிற ஒரு பட்டம் இருக்குது. ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லுவாங்க, ஹோம் மேக்கர்னு சொல்லுவாங்க, ரெண்டும் சொல்லிக்கலாம்.
ஆமாம்.
முன்னெல்லாம் ஹவுஸ் ஒய்ஃபு, இப்போ உள்ளதுக்கு ஹோம் மேக்கர், எப்படின்னாலும் சொல்லிக்கணும். இந்த பெண்களுக்கு அதிகமான மனசுமை, ஸ்ட்ரெஸ்ஸு கூட வச்சுக்கலாம். அது மனசுமை வந்தாவே ஸ்ட்ரெஸ்ஸு தானே இருக்குது.
ம்
ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ வீட்டில் தானே இருக்கிற, ஜென்ஸு வீட்டில் தானே இருக்கிற, நீ வீட்டில் தானே,
இந்த ஒரு வார்த்தையை காயப்படுத்துற மாதிரி நீ சும்மா தானே இருக்கின்ற வார்த்தையை கோவம்.
அடுத்த வாரத்தை சும்மா தானே இருக்கிறான். அவங்க எங்கேயா சும்மா இருக்கிறாங்க? காலம்புற ஆரம்பித்தாக்கா 11 மணி வரைக்கும் இல்லைன்னா 12 மணி வரைக்கும் தூங்க மாட்டாங்க.
ம்.
வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. 11 மணிக்கு எட்டி பார்த்தாலும் ஏதோ வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஒர்க்கிங் உமனாவது பார்த்தீங்கன்னாக்கா 5 மணிக்கு முடிஞ்சால் 6 மணிக்கு வந்துடுறாங்க, 7 மணிக்கு 8 மணிக்கெல்லாம் கப்புன்னு படுத்துருவாங்க. அவ்வளோதான், விடு, ஆளை விடு. ஏன்னா அவங்களே பகலெல்லாம் அரைஞ்சி திரிஞ்சு ஆஃபீஸ் வேலை செஞ்சுட்டு, ஆஃபீஸில் கூட வேலை செஞ்சாலும் இந்த போக்குவரத்து இருக்குது பாருங்கள், டிரான்ஸ்போர்ட்டேஷன் போக வர வர போக எல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்து டயர்ட் பண்ணி என்னால் இவ்வளோ தான் முடியும்னு சொல்லி படுத்துருவாங்க. அதுக்கு மேலே முடியாது அவங்களால. ஒரு லேடிஸால் இது செய்கிறது பெரிய விஷயம். housewife இருக்கும் இவங்க எவ்வளோ வேலை பார்க்குறாங்களோ இதை விட 2 மடங்கு 3 மடங்கு பார்ப்பாங்க. ஏன்னு கேட்குறீங்களா? வீட்டில் 4 பேர்னா 4 பேர் 4 விதமாக கேட்பாங்க சாப்பாடு. 4 பேருக்கு 4 செய்வாங்க. அப்படி சொல்லி போட்டு இவங்க தான் அதிக வேலை பார்க்குறாங்க. இவங்களுக்குள்ள ஒரு மனக்கவலை என்னென்னா, மனக்குறை என்ன, ஓய்வு இல்லாமல் உழைச்சி கூட நீ சும்மா இருக்கிறேன்னு சொல்கிறாங்களே, அவங்க எங்கேயாவது சும்மா இருக்கிறாங்க?
ம்.
வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. வேலை செய்கிறவங்கள விட வீட்டில் இருக்கிறவங்கள தான் அதிக நேரம் டைம் எடுத்துகிட்டு இருப்பாங்க, செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. சும்மா உட்காரணும், ஒரு நிமிஷம் ஓய்வு இல்லாமல் வேலை செய்வாங்க. சரி, அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். இதில் வந்து படித்தவங்களும் அப்படி இருக்காங்க. நிறைய பெண்கள்லாம் வந்துட்டு படிச்சுட்டு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அடுத்து பின்னாடியே குழந்தை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போக முடியாமல் சந்தர்ப்பம் ஒரு கட்டத்தில் வேலைக்கே போக முடியாது. இத்தனைக்கு பிஜிலாம் வேறு பண்ணியிருப்பாங்க, போஸ்ட் கிராஜுவேட்டும் பண்ணியிருப்பாங்க. வேலைக்கு போகலங்கிறது உள்ள ஓரமாக அது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். இது மனக்கவலை ஓட்டுறதுக்கு, நான் படித்து வேலைக்கு போகலையே, என்னால் படித்து நான் எப்படிலாம் நினச்சேன். அது இன்னும் சில பெண்கள் இருப்பாங்க, தேவைக்கு எப்போ படிச்சிருப்பாங்க, படிக்கவே இல்லைன்னு சொல்ல மாட்டேன், தேவைக்கு படிச்சிருப்பாங்க, போதும்னு சொல்லியிருப்பாங்க. அல்டிமேட்டாக மொத்தத்தில் ஹவுஸு ஒய்ஃபாக இருந்துட்டு அவங்களுக்கு தான் ஸ்ட்ரெஸ் அதிகம். காரணம், அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்கு பதில் டிஸ்கரேஜ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எப்பவுமே டிஸ்கரேஜ் வந்துட்டு ஜென்ஸ் பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாது? ஒய்ஃப் அப்படிங்கிற ஒரு காரணத்தால் பண்ணக்கூடாதா? அப்படியே இருக்கட்டும், நீங்கள் அப்படி கூட நினச்சிக்கிங்க. இன்னொரு காரணம் இருக்குது. கடவுளை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக பேசுகிறோம், டிஸ்கரேஜ் பண்ணாக்க சப்போர்ட் பண்ண மாட்டார். என்னங்க நீங்கள் என்னமோ எப்படி பேசுகிறீங்கன்னு கூட நினைப்பீங்க. இல்லை, இது உண்மை. அது கடவுளுக்கும் பாசிட்டிவாக பேசுனா பிடிக்கும்.
ம்.
உண்மையை சொல்லட்டா, கடவுள்கிட்ட போய் நீங்கள் அழுதாவே பிடிக்காது. நீங்கள் போல்டாக கேளுங்க, என்ன கடவுளை என்ன எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு அப்படி கேளுங்க, சிரிப்பார். சிரிக்க மட்டும் மாட்டார், கொடுப்பாரு. அதுக்கும் போய் திட்டிடாதீங்க, நான் சொல்கிறத நினச்சிக்கிட்டு திட்டலாம் சொல்ல, நான் தைரியமாக போல்டாக கேளுங்கன்னு சொன்னேன். அதனால் வந்துட்டு இல்லை, உண்மை அது. கடவுளுங்கிறது வந்துட்டு என்கரேஜ் பண்ணுறவங்கள என்கரேஜ்னாவே பாசிட்டிவாக பேசுகிறதுக்கு அர்த்தம். என்கரேஜ்னு சொன்னால் பாசிட்டிவாக பேசுகிறதுக்கு ஒரு அர்த்தம் அது. நீங்கள் அப்படி பேச பேச அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். அந்த வீட்டுக்குள்ளே பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே இருக்குன்னு சொன்னாலே அந்த வீட்டில் நடைபெறதெல்லாம் நல்ல விஷயங்களாக நடக்கும். நல்ல விஷயம் நடக்கும்போது கடவுள் சந்தோஷப்படுவார், எல்லாமே கொடுப்பார். சரிங்க, எல்லாம் கரெக்ட், நல்லா தான் சொல்கிறீங்க. நாங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் இருந்து நாங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு என்ன பண்ணலாம்?
ம்.
ஒன்றும் இல்லை. நான் இப்போ உங்களை திட்டுவேன். இப்போ நீங்கள் அப்படி இப்படின்னு பார்த்தா எல்லா லேடிஸ்க்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, திட்டாதீங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது.
<laughs>
நான் அப்படி சொல்லவே வரல. டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க, என்கரேஜ் பண்ணுங்க.
ம்.
சரி, அவங்க எப்பவுமே அப்படி தாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா கூட, அவங்க என்கரேஜ் பண்ணுறாங்களோ பண்ணலையோ, நீங்கள் இப்படி மாறிக்கிங்க. என்ன மாறணும்?
ம்.
சம்பாதிக்கிறதுக்கு வழியை தேடுங்க. அது தெரியாமல் தானுங்க வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறோம்.
<laughs>
வழி கொடுக்க சொல்லுங்கள், நல்லா சொல்லலாம்.
ம்.
ஹோம் மேக்குன்னு சொல்லி நிறைய ஐட்டங்கள் இருக்குது.
ம்.
ஒன்றும் இல்லை, பேக்கரி ஐட்டம் அழகாக செய்யுங்க. ஏன்னா பேக்கரி ஐட்டங்கிறது வந்துட்டு கேக்கு இதெல்லாம் வந்துட்டு எசென்டியல்ஸு தான். நீங்கள் வீட்டை விட்டு எங்கேயுமே தாண்டி போக வேண்டாம். சின்ன முதலீடில் பெரிய லாபத்தை பார்க்கலாம் கேக் ஐட்டத்தில். ஆனால் டேஸ்ட்டாக செய்ய மட்டும் கற்றுக்குங்க. பொதுவாக பெண்கள் டேஸ்ட்டாக செய்வாங்க, இன்னும் டேஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே பார்க்குற டேஸ்ட்டு வேறு, பப்ளிக் சேல்ஸுக்கு வந்துட்டீங்க. சரிங்க, நீங்கள் சொல்கிறது பார்த்தா மொத்த லேடிஸுமே கேக்கு பிஸ்னஸ் பண்ண சொல்கிறீங்களா? மொத்த லேடிஸுமே பேக்கரி பண்ண சொல்கிறீங்களா? பண்ணால் கூட பத்தாதுங்க. நீங்கள் ஹோட்டலில் கூட தான், நான்லாம் வெளிநாட்டுக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கடை, ஏதோ ஒரு கடை இருக்கும், அடுத்து ஹோட்டல், அப்புறம் வேறு ஏதோ ஒரு கடை இருக்கும், ஒரு ஹோட்டலு, வேறு ஏதோ கடை இருக்கும். ஒரு கடை விட்டு ஒரு கடையில் ஹோட்டல் இருக்கும். காரணம் என்ன தெரியுங்களா? யாருமே வீட்டில் சமைக்கலை. இப்போ யூரோப்பியன்லாம் போயிருக்கிறேன், ஃப்ரான்ஸுன்னே வச்சுக்கிங்களேன். ஏன்னா நம்ம ப்ரோக்ராம் எல்லா நாட்டிலையும் பார்க்குறோம், ஒரு நாடு மட்டும் சொல்லிக்கிறோம், அப்போ தானே புரியும். அங்கே அப்படி தான் இருக்கும். காரணம், 2 பேரும் வேலைக்கு போகிறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபும். போயிட்டு எங்கே வந்து சமைக்கிறது?
ம்.
அவங்க எப்போ தெரியுமா சமைப்பாங்க? ஃபெஸ்டிவல் எதனா வந்தால் தான் சமைப்பாங்க, பண்டிகைன்னு எதனா வந்தால் தான் சமைப்பாங்க, விசேஷ நாள் எதனா இருந்தால் சமைப்பாங்க. மீதி நாள்லாம் 3 வேளையும் ஹோட்டலில் தான். நேரம் இல்லை. ஆனால் நம்ம நாட்டு அப்படி கிடையாது. லேடிஸ் வேலைக்கு போனாலும் சமைச்சிருவாங்க, அவங்களும் கட்டிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அவங்க ஹஸ்பண்டும் கட்டி கொடுத்துருவாங்க, பசங்களையும் பேக் பண்ணிடுவாங்க. இங்கே அதை செய்ய மாட்டாங்க. ஆனால் மாறிக்கிட்டு வருது இங்கேயும். 3 வேலை இல்லைனாலும் ஒரு வேளை மட்டும் கட்டிக்கிறாங்க, மீதி 2 வேலையும் அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் அந்த ஒரு வேலை தான் இருக்குது பெண்டிங்கு. அது ஒரு கட்டத்தில் அதுவும் ஹோட்டலுக்கு மாறிடும்.
<laughs>
காரணம் முடியலைங்க. முடியலன்னா நேரம் இல்லை, அந்த முடியல. அப்போ ஹோட்டல்னு வந்துடுது. அப்போ அவ்வளோ ஹோட்டல் வந்தாலும் எல்லா ஹோட்டலும் ஃபுல்லாக தானே இருக்குது.
ம்.
நீங்கள் இப்போ இங்கே கூட எடுத்துக்கங்களேன், சென்னையில், சென்னை தானே இல்லைங்க. நீங்கள் சென்னை தாண்டி இப்போ எங்கெங்கே இல்லை, நீங்கள் மதுரை எடுத்துக்கங்க, திருச்சி எடுத்து, திருநெல்வேலி, அட உலகம் ஃபுல்லாகவே வந்துடுச்சிங்க போங்க. நான் அங்கே நினச்சேன், அப்போ நான் போகும்போது எங்கள் இந்தியாவிலலாம் அப்படி கிடையாதுன்னு. இப்போ எங்கள் இந்தியாவிலையும் வந்துருச்சு அது மாதிரி. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, 2 பேரும் வேலைக்கு போனாங்க, வேறு வழி இல்லை. அப்போது ஹோட்டல் ஃபுல்லாக ஆகும் போகும்போது பேக்கரியாக வேறு தேவையில்லையா?
ம்.
பர்த்டே டெய்லி 100 பேர், 1000 பேர், 10,000 பேர் கொண்டாடிட்டே இருக்காங்க. பர்த்டேக்கு உங்கள் கேக்கு, உங்கள் பேக்கரி ஐட்டமே போதும். அதனால் எல்லா லேடிஸும் நீங்கள் இதையே செய்யுங்க, வேறு எதையும் கூட வேண்டாம்.
ஆர்டர் வந்துட்டு உங்களுக்கு தான் இப்போ தான் இருக்குது. எல்லாம் ஃபேஸ்புக் இருக்குது, எல்லாத்தையும் அதில் போட்டு விட்டேன், யூடியூப் இருக்குது, எல்லாம் போட்டு விட்டோம்னா சரிங்க நாங்கள் எப்படிம்மா கொண்டு போய் கொடுக்கணும், நீங்கள் எதுக்குங்க கொண்டு போய் கொடுக்குறீங்க? அதான் ஜோடா இருக்குல்ல, பேக் பண்ணி ஆர்டர் ஃபோன்லேயே ஆர்டரு போட்டு அனுப்பிச்சி விட்ருங்க. இப்போ நீங்கள் இப்போ சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போ நீங்கள் ஹோம் மேக்கரா? ஆமாம், ஹோம் மேக்கர் தான். என்னங்க ஹோம் மேக்கர் இல்லைன்ட்டுங்க? ஆமாம். ஏங்க ஹோம்லேருந்து மேக் பண்ணுறீங்க பேக்கரியை?
அது நல்ல ஹோம்.
இப்போ பேக்கரி மேக்கர் நீங்கள். ஆமாம்,
ஸோ பெண்கள் கையில வந்து எப்பவுமே ஒரு பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கணும் இல்லையா?
ஆமாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது? இப்போ நீங்கள் ஏர்னிங் பர்சன் ஆகிட்டீங்க.
ம். ம்.
உங்கள் வீட்டுக்காரர் கேளுங்க, உனக்கு செலவுக்கு எவ்வளோ காசு வேணும்னு கேளுங்க. இப்போ உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுவாரா? இப்போ எல்லா ஜென்ஸும் வந்து எனக்கு ஃபோன் போட்டு திட்ட போகிறீங்க.
<laughs>
லேடிஸை வந்துட்டு சும்மா இல்லாத லேடிஸை வேலை வாங்கி கொடுத்துட்டு அவங்கள சம்பாதிக்க வழி கொடுத்தீங்க. ஏங்க வேணுங்க, காசை கொடுக்கட்டுமே. காசை கொடுத்து பார்த்தாக்கா உங்களுக்கு மாரல் சப்போர்ட்டாக வந்துட்டார் இல்லைங்களா?
ம்.
ஆமாம், வீடு ஃபுல்லாக இஎம்ஐ ஓடிட்டுருக்கு இல்லையா? உங்கள் வீட்டு இஎம்ஐ நீங்கள் தான் கட்டுறது, நான் கட்டுறேன், நீங்கள் கட்டுங்க. வீட்டுக்கு வருமானம் ஒரு 2 வருமானம் வந்தால் தாங்க குடும்பம் போக முடியும். எனக்கு அது என்னென்னு கேட்டால் இந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்னு வந்து எதனால தெரியுமா? இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இல்லை, பிஸி ஆகிட்டீங்க.
ம்.
ரெண்டாவது லேடிஸ்க்கு சொல்லித்தர தேவையில்லை, எவ்வளோ வேலை கொடுத்தாலும் வேலை செஞ்சுருவீங்க. இதுக்காக எக்ஸ்ட்ரா நேரம்லாம் ஒதுக்க மாட்டீங்க. வீட்டு வேலையை அப்படி வச்சுட்டு இந்த வேலையை பார்த்துட்டு சேர்ந்துக்கிறோம், அதையும் சேர்த்து விட்டுருவீங்க. சம்பாதிக்க பாருங்கள், ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறதே போயிடும் உங்களுக்கு. வந்து நீங்கள் சம்பாதனைன்னு ஒன்று இல்லாதனால தான் ஸ்ட்ரெஸ்ஸு. வேலை அதிகமாக இருக்குன்னு நீங்களே உங்களை ஃபீல் பண்ணுறீங்க. இதை சேர்த்து செய்யுங்க. அதுக்காக இதுக்காக இன்னும் எக்ஸ்ட்ரா நைட்டு வேலையை பார்க்க போகிறீங்க, இதே டயத்துக்குள்ளே தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வேலையை சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வந்துடுவீங்க. ஏன் பண்ணுங்கள், ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதில் மணி பிரச்சனை ஒன்று கூட இருக்காது. மணி வருவாய் வந்துடும், ஃபேமிலிக்குள்ளே ஹாப்பினஸ் வந்துடும். அத்தனை லேடிஸ் இதே பிஸ்னஸ் பண்ணுங்க, வேறு எதுவுமே பண்ணாதீங்க.
சரி, இப்போ வந்து பிஸ்னஸ் பண்ணுற லேடிஸ்க்குலாம் நீங்கள் ஒரு விஷயம் சொல்லிட்டீங்க சார். சார் பிஸ்னஸ் பண்ணுறோம் நாங்கள், வேலை இல்லைன்றதுனால மனச்சுமையில் இருக்கோன்றதை தாண்டி வேலைக்கு போகிற பெண்களுமே வந்து மனசுமையோடு இருக்காங்க சார். நான் வேலைக்கு போகிறேன், வீட்டையும் பார்த்துக்கிறேன், ஆனாலும் எனக்கு ஏதோ ஒரு நல்ல சம்பாத்தியம் இருக்குது, நல்ல கணவர் இருக்காரு, எல்லாம் இருந்தால் கூட பெண்களுக்கு பொதுவாக இந்த மூட் ஸ்விங் அப்படின்ற வார்த்தை வந்து ரொம்ப பிடிச்ச வார்த்தையாக என்னமோ தெரில, அது மட்டும் உங்களுக்கு அடிக்கடி ஆகும். அது மெடிக்கல் கண்டிஷன்னாலயா இல்லை வந்து நிஜமாவே பெண்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு அவங்களே அவங்களுக்கு கேள்வி கேட்டுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு இந்த மூட் ஸ்விங்லேருந்து ஸ்ட்ரெஸ்லேருந்து எல்லாம் விடுபடணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியாக என்ன ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொல்லுவீங்க சார்?
சம்பாதிக்க முடியலன்றதுக்கு வருமானத்தை கொடுத்துட்டேன்.
<laughs> சம்பாதிக்கிறோம்.
சம்பாரிச்சா இருந்தால் கூட அப்பவுமே எங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அப்போ அவங்க இன்னொரு வேலையை பார்க்கணும்னு சொல்ல முடியுமா?
<laughs>
சொல்ல முடியாது.
ம்.
அதான் அதில் டயர்டாகி வராங்க.
ம்.
எங்களுக்கு அதுக்கும் ஒரு ரிலீஃப் வேணும் அப்படின்னாக்கா ஒன்றும் இல்லைங்க, அதுக்கும் ஈஸி தாங்க.
ம்.
எப்படி பார்த்தாலும் ஈவினிங் மேலே வீட்டுக்கு வந்துடுறீங்க.
வீட்டுக்கு வந்துட்டு வீட்டு வேலை இருக்கும். அப்புறம் நைட்டு சாப்பிட்ணும்ல, அந்த வேலை செஞ்சுட்டு போகிறீங்க. நீங்கள் 1 ஹவரில் முடிக்கினாலும் முடிப்பீங்க, 3 ஹவர் செய்ய சொன்னாலும் செய்வீங்க. 3 ஹவர் செய்யாதுங்க, 1 ஹவரில் முடிங்க எல்லா லேடிஸும். மீதி நேரம் என்ன பண்ணுறது? இப்போ தான் குரூப்பு குரூப்பாக ஆன்மீகத்துக்கு இருக்குது. பாராயணம் படிங்க, கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள், குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிடுங்க, வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணுங்க. அதுக்கு ஒரு half an hour 1 hour ஒதுக்கிடுங்க, கம்பல்சரி ஆக்கிடுங்க. எங்கேயும் இதுக்குன்னு நீங்கள் எங்கேயும் ஓட தேவையில்லை. வீட்டுக்குள்ளே எல்லா ஆன்லைன்லேயே எல்லா கிளாஸ் இருக்குது, எல்லா கிளாஸும் ஃப்ரீ கிளாஸு தான். அட்டன் பண்ணுங்கள், மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிடுங்க. உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்க அன்னெசரியான அந்த தாட்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த மந்திரத்து மூலிமா அது வெளியேற்றிடும். ஃப்ரீயாக இருப்பீங்க, ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. அவங்க கேட்டால் போல் பெண்களும் இப்போ ஃப்ரீ ஆகிடுவீங்க. வேலைக்கு போகிற உமன் பெண்ணு கூட போயிட்டு வந்து கூட ஸ்ட்ரெஸ் இருக்க இது இருக்க தாங்க செய்யுங்க. ஜென்ஸு வந்து என்ன பண்ணுவாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. பெண்கள் வந்து எல்லாத்தையும் கவலைப்படுவாங்க, சின்ன சின்னதுக்கெல்லாம். இதுதான் வித்தியாசம். இப்போ நீங்கள் இதை பண்ணுங்கள், எல்லாமே சரியாக போயிடும். நடக்கிறது அவங்க மீதி அவங்க தலையில் போடுங்க, ஜென்ஸ் தலை மேலே போடுங்க தூக்கி. நீங்கள் ஓவர் பாடம் எடுத்துக்கிறீங்க, அவரை போட்டு நீங்கள் இதை பார்த்துக்குங்க, அதை பாருங்கள், பாராயணம் படிங்க, கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள், இப்படி ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் இருக்கும், அதில் போய் ஏதாவது ஆன்மீக ப்ரோக்ராம் போய் உள்ளே போய் ஜாயின் பண்ணிடுங்க. டைம் ஈஸியாக போயிடும். 1 hour 2 hour திருப்பி படத்தூங்க, காலம்பறை எழும்புங்க, திருப்பி ரொட்டீனாக போங்க. மனம் பாரம் சும்மா குறைஞ்சிரும், ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்சிரும், ஸ்மூத்தாக லைஃப் போகும். அவ்வளோதாங்க.
கண்டிப்பா சார். ஒரு வீட்ல பெண் வந்து சுதந்திரமா ஆடி பாடி சிரிச்சு திரிந்தாலே அந்த வீட்டுக்குள்ள வந்து மகாலட்சுமி வந்து அப்படி உள்ள குடியேறி சமணம் போட்டு உட்காந்துப்பாங்க அப்படின்றது வந்து உண்மையான ஒரு விஷயம். அதை வந்து நீங்க ரொம்ப அழகா தெளிவா எடுத்து சொன்னீங்க. ஏன்னா வந்து ஆண்கள் பரவாயில்ல, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சுமையை சுமந்துக்கிட்டாலும் பரவாயில்லன்னு சொன்னதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் இதுதான்.
இல்லை, அவங்க தாங்குவாங்க. அவங்க எவ்வளோ நாளும் இவர் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவாங்கன்ற மாதிரி அது அவங்களுக்கு பழகி போயிடுச்சு இல்லையா?
ஆமா, உண்மை. தாங்கக்கூடிய ஒரு கண்டிப்பா. அது பெண் ஹாப்பியா இருந்தாலே கணவர் ஆட்டோமேட்டிக்கா ஹாப்பி தான். ஸோ அதனால பெண்களுடைய மனச்சுமை அப்படின்றது நீங்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க வந்து மேற்கொள்ளலாம் அப்படின்றது வந்து வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் வேலைக்கு போகாதவங்களா இருந்தாலும் என்ன பண்ணலாம் அப்படின்றத பத்தி சொன்னீங்க சார். கண்டிப்பா இதை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.